அது வந்து தேர்தல் அறிக்கைங்கிறது நாங்கள் முன்னால் சொல்ல சஸ்பென்ஸ். அதுதான் இந்த தேர்தலுடைய கதாநாயகன்ல அதுதான் முக்கியமான இடம். அதை வந்து எங்களுடைய தலைவர் த- த- தளபதி அவர்கள் அந்த தேர்தல் அறிக்கையை வெளியிடுவார். அன்னைக்கு தான் அது மக்களுக்கு நாங்களுடைய தேர்தல் பிரகடனம் தெரியும். இப்போ நாங்கள் சொல்ல முடியாது யார் என்னதையும். எனவே எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் அதை தெரிவிப்பார்கள்.
தமிழக அண்ணா பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து அதை நம்ம வந்து பல்வேறு கட்டங்கள்ல வந்து மறுப்பு சொன்னாலுமே பிட்வீன் பிஜேபி அண்ட் திமுகங்கிற மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி. அவர் எந்த கருத்து சொன்னாலும் பதில் கருத்து சொல்ல வேண்டிய நிலைமை திமுக தள்ளப்பட்டுருது.
அவருடைய நோக்கம் வந்து அவர் என்ன
எந்த பாஜக தலைவர் அண்ணாமலை எந்த கருத்து சொன்னாலும் அதுக்கு பதில் கருத்து வந்து திமுக தலைமை வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிடுது. அப்படிங்கும்போது களம் வந்து பிஜேபி வர்சஸ் Dmk.
நிச்சயமாக தமிழகத்திலே தேர்தல் களம் பிஜேபி வர்சஸ் திமுக அல்ல. பிஜேபி இன்றைக்கும் காலூன்றவில்லை. வெளிப்படையாக சும்மா வந்து ஒரு நடிப்புகை நடத்தி கொண்டிருக்கிறார்கள், தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பணபலத்தை வைத்துக்கொண்டு ஏதோ தமிழகத்தில் அவர்களுடைய கட்சி இருப்பதை போன்ற ஒரு பாவனையை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வாக்குகளை எண்ணுகின்ற பொழுது அது எந்த சதவீதம் என்பது நன்றாக தெரியும். திராவிட முன்னேற்ற கழகத்தை நிச்சயமாக எந்த கூட்டணியும் தொட முடியாது. நாங்கள் நாற்பதுக்கு நாற்பது அதை நிச்சயம் வெல்வோம். எங்கள் கூட்டணி வெற்றி பெறும்.